ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இந்தியா உலகத்தினுடைய பொருளாதார வல்லரசு, டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வேர்ல்டு ஜிடிபிக்கு. யாருடைய ஆட்சியில? முகலாய பேரரசனுடைய ஆட்சியில. உலக இந்திய வரலாற்றிலே எந்த காலத்திலும் இந்தியா பொருளாதார வல்லரசாக இருந்தது கிடையாது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலே பொருளாதார வல்லரசாக இருந்திருக்கிறது. எந்த பாட புத்தகத்திலேயாவது நமக்கு சொல்லி தந்திருக்கணுமா வேணாமா? இது யார் படி, எப்படி படிக்கிறது? இத நீங்க தேடி தேடி போய் படிச்சு பார்த்தா தான் இதெல்லாம் தெரிய வரும். அதனால இந்த நாட்டுல நம்முடைய பங்களிப்புகள் என்னன்னு நீங்க தெரியணும். இந்த சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியணும். வக்ஃபு சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியணும். திருச்சி இருக்குது பாருங்க, ஆறாயிரம் ஏக்கர் நிலம். அத மறந்து விட்டு அதை நாசம் பண்ண பெருமை நம்மளுக்கு தான் தேரும். ஆறாயிரம் ஏக்கர் நிலம் ராணி மங்கம்மா கொடுத்தது, குந்தவை நாச்சியார் கொடுத்தது. இந்த பின்னால இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலை, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எல்லாம் வக்ஃபு சொத்து. தெரியுமா? கையில இல்ல. மூன்றாவது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் மூன்றாவது சொத்துக்கள் வக்ஃபு சொத்து. நீங்க சட்டம் படித்து சர்வதேச சட்டம் படித்தவர்களாக உருவாகி வராத வரையிலும் இந்த சொத்துக்களை பாதுகாக்க முடியாது. முஸ்லிம் சமூகத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க முடியாது. உங்க குடும்பத்தை உங்களால பாதுகாக்க முடியாது. இரண்டாவது, இந்த நாட்டுக்கு நாம் சுமைகளாக இருக்கக்கூடிய அது சொத்துக்களாக மாறணும். நல்லா கவனிங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள் சொத்துக்களாக மாறணும். எப்படி சொத்துக்களாக மாறுறது? என்ன கான்ட்ரிபியூஷன் இந்த குடியரசு இந்தியால முஸ்லிம் சமூகம் செஞ்சிருக்குது? ஒரு மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானியை காட்டுங்கன்னா உடனே ஒரே ஒருத்தரை தான் சொல்லுவோம், அவர் மௌத்தா போயிட்டார், அப்துல் கலாமை தான் சொல்லுவோம். வேற என்ன கான்ட்ரிபியூஷன் ஏன் செய்யல? எல்லாம் ஒரு டிகிரி முடிச்சு முடிக்காமலையும் போய் கல்ஃப்ல அரபு நாட்டுல கிடந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, முன்னோர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன கான்ட்ரிபியூஷனை பண்ண முடியும்? மக்கள் புற்றுநோயில் செத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை சுத்தி உங்க வீடுகள்ல நடந்துகிட்டு இருக்குது. கேன்சர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. திருச்சியில இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் போய் பாருங்க, எத்தனை கிட்னி பேஷண்ட், அதுல முஸ்லிம்கள் எவ்வளவுன்னு போய் பாருங்க. இது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். நீங்க சாப்பிடுற சாப்பாடெல்லாம் விஷமா போயிருக்குது. குடிக்கிற தண்ணி விஷம், இப்ப குடிச்ச டீ விஷம், எல்லாம் விஷமா இருக்குது. இந்த விஷத்தையே குடிச்சிட்டு வெந்தத்தை தின்னுட்டு விதி வந்தா சாவுறங்கிற நிலைமை தான் நம்ம நிலைமையா? அல்லாஹ் ரசூலும் சிந்திக்க சொல்லலையா? அப்ப என்ன செய்யணும்? நீங்க மைக்ரோபயாலஜிஸ்டா உருவாகி வரணும். கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். எம்பிபிஎஸ் படிக்கிறதல்ல, டாக்டரா போறதல்ல. முஸ்லிம்களுடைய பாரம்பரியம் என்ன? மருந்து கண்டுபிடிப்பது. நோய்க்கு முன்னால இந்த பூமியில மருந்து தான் இருக்குது. அல்லாஹ் மருந்தை தான் படைச்சிருக்கிறான். கண்டறிதல், கண்டறிதல், மருந்தை கண்டறிதல். மைக்ரோபயாலஜி படிங்க, பிஹெச்டி பண்ணுங்க.
மகத்தான சாதனையாளர்களாக உருவாகி வருவீங்க. குடிக்கிற தண்ணி எல்லாம் நாசமா போயிருச்சு, நிலத்தடி நீர் உப்பா போச்சு, அதனாலதான் கிட்னி ஃபெயிலியர் ஜாஸ்தியா இருக்குது. ஏன் யாராவது உருவாகி வருங்க வாங்க, பயோகெமிஸ்ட்ரி படிங்க, மைக்ரோபயாலஜி படிங்க, பிஹெச்டி பண்ணுங்க. செயலிழந்து போன கிட்னியை வந்துட்டு மறுபடியும் செயல்பட வைப்பேன். அல்லாஹ்வுடைய உதவிகள் இதுக்கு வராம வேற எதுக்கு வரும்? செயல் இழந்து போனதுக்கு மறுபடியும் செயல்பட வைக்கிறதுக்கு நீ மருந்தே கிடையாது, கண்டுபிடிக்க மாட்டான். டயாலிசிஸ் பண்ணுன்னு தான் சொல்லுவானே தவிர மருந்து கண்டுபிடிக்க மாட்டான். ஏன்? அதுலதான் காசு. ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் என்ன செய்யணும்? மருந்து கண்டுபிடிக்கணும். எல்லாத்துக்கும் அல்லாஹ் தீர்வை வச்சிருக்கிறான். மருந்து கண்டுபிடிக்க மாட்டீங்களா? ஒரு டிகிரி முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனில போய் பத்தாயிரம் இருபதாயிரம் வேலை தேடுறதுதான் ஒரு மூமின்களுக்கான கல்விக்கான அடையாளம். அது கல்வி என்பது காசு சம்பாதிக்கிறதுக்கா? மாபெரும் சீர்திருத்தத்துக்கானது கல்வி, சாதாரணது கிடையாது. அதனால அன்பு சகோதரர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய இலக்கை பெருசாக்குங்க, அறிவை விசாலப்படுத்துங்க, அறிவை அட்வான்ஸா கொண்டு போங்க. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரிக்கு நாலேஜ் அந்த மாதிரி கொண்டு போங்க. உங்களுடைய நாலேஜ் உலகளாவிய பார்வைக்கு வாங்க. அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் மார்க்கம் உலகளாவிய மார்க்கம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், ஆலமீன், உலகத்துக்கான அருட்கொடை. குர்ஆன், சுன்னா இது இரண்டும் உலகத்தினுடைய இறுதி நாள் வரைக்குமானது, உலகம் முழுமைக்குமானது, உலகத்தில் தோன்றக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கக்கூடியது. முஸ்லிம்கள் ஏன் தெரு, ஏன் ஊரு, ஏன் ஜமாத்து, இந்த குறுகிய எல்லைகளை உடைத்தெறியுங்கள், விசாலமா சிந்திங்க, சர்வதேச விஷயத்தை அலசி பாருங்க, அது சம்பந்தமா படிங்க. என்னுடைய கல்வி ஆராய்ச்சி கல்வி வரையிலும் ஒரு முஸ்லிம் பையனுடைய இலக்கு எப்படி இருக்கணும்னா பிஹெச்டி வரைக்கும், பின்னால ரிசர்ச், எஜுகேஷன் அல்ல இஸ்லாம் சொல்லக்கூடிய கல்வி, ரிசர்ச். எம்ப்ளாய் அல்ல நம்ம செய்ய வேண்டியது, ஸ்காலர். மாச சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவன் அல்ல முஸ்லிம். தன்னுடைய பட்டங்களை கொண்டு போய் கொடுத்து வேலை தேடி தெரியக்கூடியவன் அல்ல முஸ்லிம். ஆராய்ச்சி, ஆராய்ச்சி, ஆராய்ச்சி. நோய்களுக்கு மருந்து சம்பந்தமான ஆராய்ச்சி, அல்லாஹ்வுடைய படைப்புகள் ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி செய்வது. ஆராய்ச்சியாளர்களாக நீங்கள் உருவாகி வரணும். அறிவியல்ல ஆர்வமிக்கவர்கள் ஆராய்ச்சியாளராக உருவாகி. இனி கல்ஃப் கண்ட்ரீஸ்ல ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு வேலை இல்லை, அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. சவுதியில இருக்கக்கூடிய இருபத்தெட்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த இருபத்தெட்டு யூனிவர்சிட்டியில எழுபத்தஞ்சு பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, ஃபுல்லி ஃபண்டட் ப்ரோக்ராம்ஸ்.
நீங்க ஒரு மாஸ்டர் டிகிரி மட்டும் முடிச்சுட்டு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பிஹெச்டி முடிக்கிறதுக்கான பொறுப்பு எங்க பொறுப்பு. மாஸ்டர் டிகிரி மட்டும் முடிங்க. நீங்க நீங்க லா முடிங்க, எல்எல்பி முடிங்க. அத்தா அம்மாட்ட சொல்லி நான் ஒரு வருஷம் யூகேல போய் படிக்கணும். எங்க படிக்கணும்? ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும், கேம்பிரிட்ஜ்ல படிக்கணும், ஹார்வர்ட்ல படிக்கணும், எடின்பர்க் யூனிவர்சிட்டியில படிக்கணும், கிளாஸ்கோல படிக்கணும், இன்டர்நேஷனல் லா படிக்கணும், இன்டர்நேஷனல் லால பிஹெச்டி பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கணும்னா என்னுடைய முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல டைனமிக் லீடரா போய் நிக்கணும், ஒரு டைனமிக் அட்வொகேட்டா போய் நிக்கணும். இல்ல அவ்வளவு தூரம் போக முடியாது. இருபத்தி ரெண்டு வயசுல ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜா போயிட முடியும். உன் பின்னால ஒரு சைரன் வச்ச எஸ்கார்டு வரும். ஆசை இல்லையா நீதிபதியா போய் உட்கார்றதுக்கு? என்ன அநியாயம் இது! ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவனா முஸ்லீம்? மாற்றி அமையுங்கள் சகோதரர்களே. ஆலிம் கோர்ஸ் முடிச்சிருக்கிறீங்க பாருங்க, நீங்க தான் சட்டம் படிக்கணும், ஷரியாவையும் படிக்கிறீங்க, இந்த உலகத்தினுடைய சட்டத்தையும் படிக்கிறீங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல எப்ப சீர்திருத்தம் கொண்டுட்டு வர, யார் கொண்டுட்டு வர முடியும்? அவங்க உருவாக்குறது எல்லாம் மனித சட்டங்கள். இந்த மனித சட்டங்கள்ல இறை சட்டங்கள்ல யாரால புகுத்த முடியும்? ஆலிமாவும் இருக்கணும், லாயராவும் இருக்கணும், ஷரியாலையும் அவர் இன்டெப்த் நாலேஜ் இருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருக்கணும். அந்த மாதிரி உருவாகி வரணும். ஒரு பிஹெச்டி முடிச்ச ஸ்காலர்ஸை வந்துட்டு இந்த நாட்டுல தவிர்த்திட முடியுமா? எங்கேயாவது ஒரு ஊர்ல இருக்கிற அதிராம்பட்டினத்துல வந்திருக்கிறீங்க, மேலப்பாளையத்துல இருந்து திருநெல்வேலியில வந்திருக்கிறீங்க, ஒரு ஐம்பது மைக்ரோபயாலஜிஸ்ட் இருக்கிறீங்க, மேலப்பாளையம் திருநெல்வேலியினுடைய முகமே மாறி போயிடும். தமிழக முஸ்லிம்கள் குறித்த பார்வையே மாறி போயிடும். பத்தே வருஷத்துல மாற்றம். வித்தின் டென் இயர்ஸ், பதினேழு வயசுல இருக்கிறீங்க, இருபத்தி ஏழு வயசுல நீங்க ஒரு யங் சயின்டிஸ்டா மாறிடுவீங்க. இடைநிறுத்தம் செய்யாதீர்கள். ஒரு அண்டர் கிராஜுவேஷன் உங்களை தகுதிப்படுத்திடாது. உங்க பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண முடியாது. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடிக்கிட்டே இருக்கும். ரிசர்ச், ரிசர்ச், ரிசர்ச். ஒண்ணு இங்க இல்லைன்னா வெளிநாட்டுல. இன்னைக்கு எது அதிகாரம் மிக்கதோ அதிகாரம் மிக்கதை நாம் கைப்பற்றணும். முஸ்லிம்கள் எழுச்சி அடைய அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் மார்க்கம் எழுச்சி அடையும். முஸ்லிம்கள் வளம் பெற வளம் பெற அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் எழுச்சி பெறும். அதைத்தான் ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அவரை உருவாக்கிய அந்த தலைமுறை, அவருடைய சந்ததிகள் ஆயிரம் ஆண்டுகள் உலகத்தினுடைய ஆட்சியாளர்களாக மாறி போனார்கள். விந்தையிலும் விந்தை. இந்த வார்த்தையை அப்படியே போடுறாரு. நீங்க புத்தகம் விற்கிது, வாங்கி படிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, நடந்த சம்பவத்தை இன்னொரு சம்பவத்தையும் சொல்றாரு பாருங்க. எந்த விதமான போர் பயிற்சியும் இல்லாத கழுதைகளோடும் ஒட்டகங்களோடும் சுற்றி திரிந்த ஒரு கூட்டம் கிளம்பி உலகத்தினுடைய இரண்டு மாபெரும் வல்லரசுகளை ஒரே நேரத்தில் வீழ்த்திய வரலாறு. இரண்டு மாபெரும் வல்லரசுகள், ரோமன் எம்பையர், பெர்ஷியன் எம்பையர், ஒரே நேரத்தில் வீழ்த்திய வரலாறு உலக சரித்திரத்திலேயே கிடையாது. நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு, இந்த உலக நாகரிகத்திற்கு அவர்கள் கொடுத்தது போன்ற கொடை வேறு எவனும் கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட அவ்வளவு மாபெரும் அறிஞர் பெருமக்களுடைய வாரிசுகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய காலம் ஒரு சர்டிபிகேட்டோட முடிஞ்சிடக்கூடாது, ஒரு டிகிரியோட முடிஞ்சிடக்கூடாது. அறிவுத்துறையிலே ஆராய்ச்சியாளர்களாக நீங்க மாறணும். சட்டத்துறையிலே மாபெரும் வல்லுநர்களாக நீங்க மாறணும். தமிழகத்திலே பனிரெண்டு கல்லூரிகள் இருக்கிறது நீங்கள் இலவசமாக படிக்கிறதுக்கு. வேறு எந்த சமூகத்துக்கும் கிடையாது, வேறு எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. முப்பது வருஷத்துல முஸ்லிம் சமூகம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அள்ளி குவித்து பனிரெண்டு கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரையிலும். நீங்கள் படிக்கிறதுக்கு காலேஜ் இல்லைன்னு சொன்னா அதை போன்ற ஒரு முட்டாள்தனம், அறியாமை கிடையாது. பிஹெச்டி படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு முழுவதும் கட்டணம் இல்லாமல் படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் அனைவரும் அத்தகைய ஆற்றலையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொண்டு நான் சொன்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. ஆற்றல் மிக்கவர்களாக நீங்கள் உருவாகி வருவதை தவிர, சிறுபான்மை சமூகம் தன்னை ஆற்றல் படுத்திக் கொள்வதை தவிர வேறு தீர்வே கிடையாது. There is no solution. உங்களை நீங்கள் ஆற்றல் படுத்திக் கொள்வது, உங்க சந்ததிகளை ஆற்றல் படுத்திக் கொள்வது. ஒரு கையில அல்லாஹ்வுடைய வேதமும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகள் குர்ஆனும் சுன்னாவும், மறுகையில ஆராய்ச்சி, ரிசர்ச். முஸ்லிம் சமூகத்தை அதிகாரமிக்க சமூகமாக பத்தே ஆண்டுகள் மாற்றி அமைத்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகைய மகத்தான வாய்ப்பை இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தந்தரல வேண்டும். வாகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபுல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.